வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தமிழில் அச்சிடப்பட்ட முதல் நூல். வருஷம் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டு. டாக்ட்ரினா கிறிஸ்தம் அப்படிங்கிறவரால் இந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. இந்த புத்தகத்தின் பெயர் வந்து தம்பிரான் வணக்கம். இது எங்கே அச்சிடப்பட்டது அப்படின்னா கொல்லம், குயிலான் அப்படிங்கிற கொல்லத்தில் இது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில் அச்சிடப்பட்டது. தமிழில் அச்சிடப்பட்ட முதல் நூல் இதுதான். ஓலைச்சுவடியிலிருந்து நேரடியாக அச்சிடப்பட்டது. அதனால் ஓலைச்சுவடியில் புள்ளிகள் இல்லாத எழுத்துக்கள் இருக்கும். ஏன்னா அது புள்ளி வைக்கும்போது அந்த ஓலைகள் பழுதாயிடும்னு புள்ளிகள் இல்லாத எழுத்துக்களை பதிவிடுவாங்க. அதையே தான் இந்த நூல்லையும் பதிவிடப்பட்டிருக்கிறது. புள்ளிகள் இல்லாத பழைய தமிழ் எழுத்துக்கள். தமிழில் அச்சிடப்பட்ட முதல் நூல். ஆனால் இது கிறிஸ்தவ பாடல்கள், போர்ச்சுகீசிய கிறிஸ்தவ பாடல்கள் அடங்கிய ஒரு நூலாகும். இப்போ இது எங்கே இருக்குது? நம்ம ஊரில் இல்லை, இந்தியாவிலேயே இல்லை. அப்போ எங்கே இருக்குன்னா அமெரிக்காவில் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் அந்த லைப்ரரியில் இருக்குது. தம்பிரான் வணக்கம், இதுதான் இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு. இங்கே பாருங்கள், த மா பி ரா ந வ ந க க எம், அந்த மா கூட எல்லாமே பாருங்கள், புள்ளி வச்ச எழுத்து எதுவுமே இருக்காது. தமபிரான வணக்ககம அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஓலைச்சுவடியில் இப்படி தான் இருக்கும். நாம் அதை புரிஞ்சுக்கிட்டு தான் படிக்கணும். அப்படியே இந்த புத்தகத்தை பதிவிட்டிருக்காங்க. தம்பிரான் வணக்கம், கத்தோலிக்க கிறிஸ்தவ திருப்பாடல்கள் அதனுடைய விளக்கங்களை கொண்டது. தமிழ் மொழியில் அச்சிடப்பட்ட முதலாவது புத்தகம் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கு. அச்சிட பயன்படுத்தப்பட்ட அச்சுக்கள், கருவிகள் எல்லாமே அந்த காலகட்டத்தில் ஐரோப்பாவிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தம்பிரான் வணக்கம் இந்த புத்தகத்தினுடைய டிஜிட்டல் நகல் வந்து, அதாவது ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி எட்டில் அச்சிடப்பட்ட இந்த ஹார்வர்ட் லைப்ரரியில் இந்த லிங்க், இந்த புத்தகத்தில் உள்ள சில படங்களை அதனுடைய லிங்க் எடுத்து அந்த சில படங்களை மட்டும் இப்போ நாம் பார்க்க போகிறோம். சரி, இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தாறில் ஒரு முதல் நூல் வந்து போர்ச்சுகீச மொழியில் அச்சிடப்பட்டதாக சொல்லப்படுது. சரி, அந்த காலகட்டத்தில் இந்தியாவை யார் ஆட்சி செஞ்சான்னா முகலாய பேரரசர் அக்பர் தான்.
சரி, அதே நேரத்தில் தமிழகத்தை யார் ஆட்சி செஞ்சா? ஆயிரத்தி ஐநூறுகளில் விஜயநகர மன்னர்கள், அதாவது நாயக்க வம்சத்தினர், அன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தை சில பகுதிகளில் அவங்க ஆட்சி செஞ்சாங்க. சேர சோழ பாண்டியர்கள் மாதிரி ஒரே மாதிரி பிரித்து ஆட்சி செய்யலை. இது தனித்தனியாக சில பகுதிகளை மட்டுமே ஆட்சி செய்ததாக சொல்லப்படுது. அப்படி திருமலை நாயக்கர் காலகட்டம் இது என்று சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி ஐநூறுகளில் விஜயநகர மன்னர்கள், அதாவது நாயக்க வம்சத்தினர், அந்த காலகட்டத்தில் தமிழகத்தை ஆட்சி செஞ்சுருக்காங்க. அந்த நேரத்தில் டெல்லி ஆட்சி செய்தது முகலாய பேரரசர் அக்பர். இந்த முழு டிஜிட்டல் தம்பிரான் வணக்கம் இது யார் பண்ணியிருக்கான்னா டாக்ட்ரினா கிறிஸ்தம் அப்படிங்கிறவர் இதை பண்ணியிருக்காரு. இதனுடைய வடிவத்தை தான் இப்போ நீங்கள் புத்தக வடிவத்தை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் முதல் பக்கம், கடைசி பக்கம் மட்டுமல்லாமல் முக்கியமான சில பகுதிகள். இதுதான் அந்த புத்தகம். இன்றைக்கி டிஜிட்டல் வடிவில் இருக்கக்கூடிய புத்தகத்திலிருந்து அதனுடைய லிங்க் எடுத்து, லைப்ரரி லிங்க் எடுத்து, அதாவது ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் இருக்கக்கூடிய அந்த லைப்ரரியிலிருந்து லிங்க் எடுத்து இதை நாம் பதிவிட்டிருக்கோம். இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவதுன்னு அந்த வார்த்தைகளோட இருக்கும். ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் லைப்ரரியில் அந்த லிங்க்லேருந்து எடுக்கப்பட்டது. இங்கே பாருங்கள், ஹாக்டன் லைப்ரரி, ஹாக்டன் லைப்ரரியிலேருந்து அந்த ரிஜிஸ்டர் நம்பரோடு நமக்கு கிடச்சிருக்கு.